aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் துலா ஸ்நானம். அதாவது ஐப்பசி மாதம் மாதத்திற்கு துலா மாதம் என்று பெயர். அந்த மாதத்தில் நாம் காவேரியில் நீராட வேண்டும். நமக்கு தெரியும், கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, காவேரி இதெல்லாம் பஞ்ச நதிகள் என்று பெயர். கங்கை வந்து வடக்கில் ரொம்ப புனிதமானது. அதான் காசியில் ஓடக்கூடிய ரிவர் தான் கங்கை ரிவர். இங்கே பார்த்தோம்னா காவேரி. காவேரி ஆறு உங்களுக்கு தெரியும், கர்நாடகா மாநிலத்தில் குடகு மலையில் உற்பத்தியாகி கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டுக்குள்ளே பாய்ந்து திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக காவேரி ஆறு வந்து பூம்புகார், காவேரி ஆறு கடலோடு கலக்கக்கூடிய இடம் காவேரி பூம்பட்டினம் என்பதை நாம் அறிந்தோம். இப்போது அந்த காவேரி ஆறு எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், காவேரி ஆறு பாய்ந்து வருகிறது பாருங்கள், அந்த ஊரில் வந்து நாம் ஸ்நானம் பண்ணணும். அதுதான் துலா ஸ்நானம் என்று பெயர். இப்போ வந்து திருச்சிராப்பள்ளியில் பண்ணலாம், அம்மா மண்டபத்தில், திருவையாறு, மயிலாடுதுறை. இப்போ மயிலாடுதுறையில் இப்போ அந்த ஐப்பசி முப்பதுக்கும் துலா ஸ்நானம் பண்ணுவார்கள். அப்படி பண்ணுவதால் நம்மளுடைய பாப சாப வினைகள், ஏழேழு ஜென்மத்தில் உள்ள கர்மாக்கள், குடும்பத்தில் உள்ள கடினங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நம்ம எப்படி ஸ்நானம் பண்ணி வெளியில் வர்றோமோ அந்த காவேரியோடு நம்ம கடினங்கள் போய் போய்விடும் என்பது ஐதீகம். மிகப்பெரிய மந்திரங்கள் எல்லாம் சொல்லி புனிதப்படுத்துவார்கள். அந்த ஐப்பசி மாதமும் இயலாதவர்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அங்கு முழுக்கு நடைபெறும் வெகு விமரிசையாக சிறப்பாக. அன்றைக்கு அந்த முழுக்குக்கு பெயர் முடவன் முழுக்கு என்று பெயர். நாளை மறுதினம் வருகிறது. அனைவரும் முடவன் முழுக்கு அன்று சென்று காவேரியில் ஸ்நானம் பண்ண வேண்டும். இல்லாட்டி நாளைக்கு கடை முழுக்கு நடைபெறுகிறது. அன்று சென் அங்கு சென்று அந்த ஸ்நானத்தை நிறைவேற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க லைக் ஷேர் கொடுக்கணும். நன்றி.